யவனராணி அத்தியாயம் பன்னிரண்டு. மணிவண்ணன் கோட்டம், அடிகளார் திருக்கூட்டம். போன அத்தியாயத்தில் யவனராணியை டைபீரியஸிடம் ஒப்படைத்த பின்னரும் ஆபத்து இருப்பதாக பெருமானந்த அடிகள் ஏன் எண்ணுகிறார்? அடிகளாரும் இளஞ்செழியனும் உரையாடிக் கொண்டிருந்த போது வீலெனக் கேட்ட அந்த சத்தம் என்னவாக இருக்கும்? வாருங்கள், அடுத்த அத்தியாயத்துக்குள் சென்று அதை பற்றி பார்க்கலாம். பழகு தமிழில் கருக்கல் என்ற அழகான சொல்லொன்று உண்டு. விடிவதற்கு முன்பாக இயற்கை தன் கண்களை ஒரு முறை இறுக மூடி விடுவதால் உலகத்தை சூழும் இருட்டின் கருமைக்கு அந்த பெயரை தமிழர்கள் சூடியிருக்கிறார்கள். இருளுக்கு பின்தான் ஒளி ஏற்படுகிறது என்ற தத்துவத்தை சுட்டிக்காட்ட பொழுது திடீரென புலருவதற்கு இரண்டு நாளிகைகள் முன்பாக வானம் நன்றாக கருத்து கும்மிருட்டு தட்டும் நேரம் வெள்ளி முளைத்து சில நாளிகைகளுக்கெல்லாம் நேரிடுவதால் வெள்ளி முளைக்கும் நேரத்திற்கும் பொழுது புலருவதற்கும் இடையே உள்ள காலத்தை தமிழர்கள் இன்றும் கருக்கல் என்று அழைக்கிறார்கள். கருக்கலில் வந்து விடுகிறேன் என்று படிக்காத தமிழர்கள் கூட சொல்லுவதை இன்றும் கேட்கலாம். பண்டை தமிழர்கள் விடிவதற்கு முன்பே எழுந்திருந்து அலுவல்களில் இறங்கி வந்தார்கள் என்பதற்கும் இயற்கையின் இந்த கண்மூடும் வித்தையை அறிந்திருந்தார்கள் என்பதற்கும் கருக்கல் என்ற சொல்லே உதாரணம் என்று அறிஞர்கள் கூறுவதுண்டு. இதற்கு இணையான ஒரு சொல் வேறு மொழிகளில் கிடையாது என்று வாதிப்பவர்களும் உண்டு. இந்த கதையின் சம்பவங்களுக்கு சொல் ஆராய்ச்சி தேவையில்லை. ஆகையால் அந்த வாதத்தில் இறங்காமல் கருக்களுக்கும் கதை சம்பவங்களுக்கும் உள்ள தொடர்பை மட்டும் விவரித்துச் செல்வோம். கருமை நன்றாக தட்டி கிடந்த அந்த கருக்கல் நேரத்தில் வெளியே இருந்து எழுந்த வீல் என்ற பயங்கர சத்தம் பூவழகியின் அழகிய உடலை ஒரு முறை நடுங்கச் செய்து விட்டது. ஆகையால் அவள் கையை இறுகப் பற்றியிருந்த இளஞ்செழியன் அவளுக்கு ஆறுதல் அளிக்கும் வண்ணம் தன் கரத்தை அவள் இடையில் செலுத்தி இறுக அணைத்து கொண்டான். அத்தோடு, அடிகளே, வெளியில் சென்று என்ன விஷயம் என்று பார்க்கட்டுமா என்று வினவவும் செய்தான். எந்த காரணத்தை முன்னிட்டும் வெளியே போக வேண்டாம் படைத்தலைவரே. நீர் இப்பொழுது இருக்கின்ற இடத்தை விட்டு நகரவும் வேண்டாம். சற்று பொறும், நான் போய் இன்பவல்லியையும் இதர தோழிகளையும் அழைத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அடிகளார் எதிரே இருந்த சுவரை தட்டி தடவி பக்கத்தில் இருந்த ஒரு ரகசிய கதவை திறந்து கொண்டு வெளியே சென்றார்.
இருட்டில் தனியே விடப்பட்ட பூவழகியும் இளஞ்செழியனும் ஏதும் பேசாமல் மௌனமாகவே நின்றிருந்தார்கள். அவர்கள் நெஞ்சங்களில் எழுந்து மோதிய உணர்ச்சி அலைகள் மட்டும் சிறிதும் மௌனம் சாதிக்காமல் பேரிரைச்சலாக எழுந்து அவர்கள் உடலில் ஊடுருவிச் சென்றதால் இருவரும் சிறிது சங்கடத்துடனேயே நின்று கொண்டிருந்தார்கள். பூவழகியின் அழகிய இடையில் தவழ்ந்து அணைத்து கொண்டிருந்த அவன் இடக்கரம் மேலே செல்ல தைரியமின்றி முதலில் பதித்த இடத்திலேயே தடைபட்டு நின்றது. தன் உள்ளத்தையெல்லாம் கொள்ளை கொண்ட பூவழகி கருக்கல் அளித்த காரிருளில் தனியே கையில் சிக்கி கிடந்த அந்த நேரத்தில் கூட தன்னால் அவளை தழுவ துணிவில்லாதபடி செய்துவிட்ட அந்த பழைய இரவின் விசித்திர சம்பவங்களை நினைத்து பொறுமினான் இளஞ்செழியன். டைபீரியசுடன் சென்ற யவனராணியின் செந்நிறக் கொண்டையும் அல்லி மலர் போன்ற முகமும் நீலமணி கண்களும் அந்த இருட்டிலும் தன் மனக்கண்ணில் எழுந்துவிட்டதையும் அவள் அழகிய விழிகள் தன் நிராதரவான நிலையை பார்த்து நகைப்பதையும் கண்ட இளஞ்செழியன், என் போதாத காலந்தான் அந்த மோகினி பிசாசை என் காலடியில் தள்ளிற்று என்று மனதிலே வெறுப்பையும் மூட்டிக்கொண்டான். பூவழகியும் பெரிய சங்கடத்தில் தான் இருந்தாள். இளஞ்செழியன் கரம் இடையில் அழுந்தி அணைத்தது ஆதரவாக மட்டுமல்ல, அத்தனை ஆதரவிலும் இன்பத்திலும் இடையே பாய்ந்தன. அவனை பற்றி அவள் நெஞ்சத்திலும் ஆழப் பதிந்துவிட்ட சந்தேக பாணங்கள் அன்றொரு நாள் இப்படித்தான் இடையை ஆதரவுடன் தொட்டார். அன்றிருந்தது அவர் கன்னத்தில் ஒருத்தியின் குங்குமப் பொட்டு. இன்று இப்படி நிற்கிறார் இவர். இன்றோ ஒரு யவன பெண்ணை என் கண்முன்னாக இழுத்து கொண்டு வந்தார். என்ன மனிதர் இவர் என்று தனக்குள்ளேயே இளஞ்செழியனை வெறுத்து கொண்டாள் வேளிர்குலப் பேரழகி. இருவர் மனங்களிலும் தாண்டவமாடியது வெறுப்பெனும் உணர்ச்சிதான். இளஞ்செழியன் மனத்தில் ஏற்பட்டது சூழ்நிலை தன்னை கெடுத்து விட்டதால் தன்னை பற்றியே ஏற்பட்ட வெறுப்பு. காதலில் முளைத்த சந்தேகம் இல்லாத குற்றங்களையெல்லாம் இளஞ்செழியன் மீது நாட்டியதால் காதலன் மீதே பாய்ந்த வெறுப்பு பூவழகிக்கு. இவ்விரண்டு வித வெறுப்புகளுக்கும் ஆளான படைத்தலைவன் தன் உள்ளத்தே எழுந்த குமுறலை தாங்க மாட்டாமல் பெருமூச்செறிந்ததன்றி பிருமானந்தர் வருவதற்குள் இரண்டொரு வார்த்தைகள் பேசலாமே என்ற ஆசையால் பூவழகி என்று அவளை அன்பாகவும் கூப்பிட்டான்.
பூவழகியின் உள்ளம் பலவித உணர்ச்சிகளுக்கு இலக்காகி நின்றதால் அவள் பதிலேதும் சொல்லாமல் மௌனமாகவே நின்றதோடு தன் இடையிலிருந்த படைத்தலைவன் கையையும் மெல்ல விலக்கினாள். அவள் செயலிலிருந்தே உள்ளத்தில் மூண்டெழுந்த கோபத்தையும் ஊகித்து கொண்ட படைத்தலைவன் அவளை மெல்ல வழிக்கு கொண்டு வர வேறொரு தந்திரங்களை கையாள முயன்று, பூவழகி, கடைசியில் உன் தந்தையின் எண்ணம் ஈடேறவில்லையே என்று கேட்டான். உம் என்று சந்தேகம் சொட்டும் கேள்வி சத்தம் மட்டும் எழுந்தது பூவழகியிடமிருந்து. உன் தந்தை என்றான் மீண்டும் இளஞ்செழியன். அவருக்கென்ன? இந்த முறை சற்று உஷ்ணமாகவும் திருடமாகவும் எழுந்தது கேள்வி. அவர் எதற்காக என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பினார் என்று கேட்டான் இளஞ்செழியன். காரணம் உங்களுக்குத்தான் தெரியுமே. உனக்கு தெரியும் அல்லவா? ம் என்றாள் பூவழகி. பின் சொல்லேன் என்றான் இளஞ்செழியன். அவள் பதில் சொல்லவில்லை. அதுவரை அவளுக்கு இருந்த கோபத்தை வெட்கம் ஓரளவு வெட்டிவிட்டதால் மௌனமே சாதித்தாள். நீ பெரிய பெண்ணாம் என்றான் இளஞ்செழியன். ம் என்று மட்டுமே பூவழகியிடமிருந்து பதில் வந்தது. நீ வயது வந்த பெண். ம்ஹும், அப்படியென்று உன் தந்தை சொன்னார். ஓஹோ, உலகம் கொடியதாம் என்றான் இளஞ்செழியன். சந்தேகம் என்ன? இது பூவழகி. நீ இருக்கிற வீட்டில் நான் இருக்கக்கூடாதாம். பேச்சின் போக்கை புரிந்து கொண்ட பூவழகி அந்த முறைப்பிள்ளையின் சாமர்த்தியத்தை நினைத்து மெல்ல புன்முறுவல் செய்தாள். மேற்கொண்டு கேட்டான் இளஞ்செழியன், அது நியாயமா பூவழகி என்று. எது? நீ இருக்கிற வீட்டில் நான் இருக்கக்கூடாதென்பது நியாயம்தான் என்றாள் பூவழகி. அத்தனை நாள் இருந்தேனே. இது இளஞ்செழியன். அதுவும் தவறுதான், பூவழகியின் பதில். இருந்தால் என்ன நேர்ந்துவிடும்? அமைதியாக இளஞ்செழியன். பூவழகி இதற்கு என்ன பதிலை சொல்லுவாள்? பஞ்சையும் நெருப்பையும் சேர்த்து வைக்கக்கூடாதென்று சொல்லுவாளா? பூவை அணுகுவது வண்டின் இயல்பு என்று சுட்டிக்காட்டுவாளா? வேண்டுமென்று நான் தான் உங்களை பொறாமையால் போகச் சொன்னேன் என்று விளக்குவாளா? எதை சொல்வாள் அந்த பேதை? விவரமறிந்த பெண்ணும் ஆணும் பேசும்போது ஏற்படும் சங்கடங்கள் இறுதியில் மௌனத்தையே விளைவிக்கும். ஆதலால் மீண்டும் மௌனமே சாதித்தாள் அவள். அந்த மௌன நிலைக்கு காரணத்தை புரிந்து கொண்ட இளஞ்செழியன் மட்டும் சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் மெல்லச் சிரித்துவிட்டு சொன்னான், பூவழகி, வயது வந்த பெண் இருக்கிற வீட்டில் நான் இருக்கக்கூடாதென்று உன் தந்தை என்னை விரட்டினார். ஆனால் அவர் எண்ணம் ஈடேறவில்லையே. இதோ என் முறைப்பெண் என் அருகில் தனித்து நிற்கிறாளே. நம்மை பிரிக்க ஆண்டவனுக்கும் இஷ்டமில்லை பூவழகி. நாம் சிறிதும் எதிர்பாராத நிகழ்ச்சிகள் நம்மை ஒன்று சேர்த்து விட்டன பார். பூம்புகாரின் முக்கிய நிலைகளை எல்லாம் யவனர்கள் ஆக்கிரமித்து வருகிறார்கள். அதிலிருந்து பூம்புகாரை காக்கவே அவர்கள் ராணியை நான் தூக்கி வந்தேன். அந்த முயற்சி தோற்றது. ஆனால் என் அதிர்ஷ்டம் வென்றது. நீ என்னிடம் கிடைத்து விட்டாய். என்ன சொல்கிறாய் இப்பொழுது? பூவழகி நகைத்தாள். ஏன் சிரிக்கிறாய் பூவழகி என்று கேட்டான் இளஞ்செழியன் காரணம் புரியாமல். நீங்கள் பேசும் பேச்சு. அதற்கென்ன? நாட்டுப்பற்றுள்ள பேச்சாக காணோம். காதல் பற்றி இருக்கிறது பூவழகி. இல்லை, இது பூவழகி. வேறென்ன இருக்கிறது? பெண்ணை களவாடுபவன் பேச்சாயிருக்கிறது. சே சே என்றான் இளஞ்செழியன். நீ என்னிடம் கிடைத்து விட்டாய். உன் தந்தையின் எண்ணம் ஈடேறவில்லை என்பதெல்லாம் என்ன பேச்சு? எதை குறிக்கிறது என்றாள் பூவழகி. அவள் பேச்சு கோபமாகத்தான் இருந்தது. ஆனால் குரலில் கோபத்துடன் ஆசையும் கலந்திருந்ததை இளஞ்செழியன் கவனித்தான். பெண்களின் சுபாவமே அது. அவர்கள் ஆசைக்கு கோபம் ஒரு மெல்லிய திரை. அதை ஆண்மகன் கிழித்து பலவந்தமாக உள்ளே நுழைய வேண்டும் என்பது அவர்கள் எண்ணம். அந்த பலவந்தத்தில் தான் இருவரும் இன்பத்தை காண்கிறார்கள். எட்டு பழத்தை விட எட்டா பழத்திற்கு இனிப்பு அதிகம். முயற்சியின் கஷ்டம் அதற்குள்ள மதிப்பை ஒன்பது மடங்காக்குகின்றது. பிணக்கின் தத்துவமே இதுதான். இந்த தத்துவத்தை உணர்ந்திருந்த இளஞ்செழியன் டைபீரியஸை மறந்தான். யவனராணியை மறந்தான். பிருமானந்தர் சுட்டிக்காட்டிய ஆபத்தான நிலையை கூட மறந்தான். அவனும் அவளும் அப்போதிருந்தது தனி உலகம், வேறு யாருமே இல்லாத ஓர் இன்ப உலகம். இன்னும் கொஞ்ச நேரம் அவகாசம் இருந்திருந்தால் அந்த உலகம் பெரிதும் விரிவடைந்திருக்கும். ஆனால் அந்த உலகத்துக்குள்ளே பிருமானந்தர் தடதடவென நுழைந்தார். அவருடன் இன்பவல்லியும் பூவழகியின் வேறிரு தோழிகளும் கூட மடபடவென நுழைந்தார்கள். பிருமானந்தர் வரும்போது தோழியர்களை மட்டும் கொண்டு வராமல் சின்னஞ்சிறு அகல் விளக்கொன்றையும் கொண்டு வந்திருந்தமையால் காதலர் இருவரின் கனவுலகம் பிறந்த நேரத்தில் அஸ்தமனமும் ஆகிவிட்டதன் விளைவாக இருவரும் சங்கடப்பட்ட பார்வையுடன் பிருமானந்தரை நோக்கினார்கள்.
பிருமானந்தரின் சின்னஞ்சிறு கண்களும் படைத்தலைவனையும் அந்த வேளிர்குலப் பேரழகியையும் ஒரு முறை துரிதமாகவே நோக்கி அவர்கள் மனநிலையை எடை போட்டு விட்டது. ஆகையால் அவர் நமட்டு விஷமமாக புன்முறுவல் செய்துவிட்டு ஒரு கையில் கொண்டு வந்திருந்த அகல் விளக்கை ஓர் ஓரத்திலும் இன்னொரு கையிலிருந்த துணி மூட்டையை இன்னொரு பக்கத்திலும் வைத்தார். பிறகு இளஞ்செழியனை நோக்கி, படைத்தலைவர் மன்னிக்க வேண்டும் என்று சொன்னார். எதற்கு என்று கேட்டான் படைத்தலைவன். சிறிது நேரமாகிவிட்டது வருவதற்கு என கிண்டலாக சிரித்தார் பிருமானந்தர். அதனால் என்ன? ஒன்றும் குடிமுழுகி போய்விடவில்லை. இருந்தாலும் அதிக நேரம் தாமதிக்க அவகாசமில்லை படைத்தலைவரே. இப்பொழுது புகார் இருக்கும் நிலைமை என்னவென்று நிச்சயமாய் சொல்ல முடியாது. இளஞ்சேட்சென்னி இறந்துவிட்ட செய்தியும் திருமாவளவன் மறைந்துவிட்ட செய்தியும் ஏக காலத்தில் கிடைத்திருக்கிறது இவ்வூரில். அதே இரவில் யவனராணி ஒருத்தியும் யவனர் படைத்தலைவன் ஒருவனும் இங்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். பூம்புகாரில் கோட்டை தலைவனுக்கு சம அதிகாரமுள்ள படைத்தலைவர் நீர் ஒருவர்தான். உமது படைகளோ காவிரிக்கு அக்கறையில் இருக்கின்றன. இந்த அனுகூல நிலையை யவனர்கள் கை கொள்ளப் போகிறார்களா அல்லவா என்பது தெரியாது. ஆனால் பூம்புகாரில் அவர்கள் வசிக்கும் மருவூர்ப்பாக்கத்தை மட்டுமன்றி பட்டினப்பாக்கத்தையும் கைப்பற்றப் போவதாக மாரப்பவேள் சொல்லி அனுப்பியிருக்கிறார். யார்? பூவழகியின் தந்தையா என கேட்டான் இளஞ்செழியன். ஆம், புகார் எப்பொழுதும் மாற்றார் கைவசமாகலாம் என்று அவருக்கு செய்தி கிடைத்ததால் தம் மகளையே எனக்கு தகவல் தெரிவிக்க அனுப்பினார். இல்லாவிட்டால் பூவழகி இரவில் இங்கு வருவாளா? இத்தனையும் அறிந்தும் யவனராணியை எதற்காக டைபீரியசுடன் அனுப்பச் சொன்னீர்கள்? அவளை கொல்வதாக பயமுறுத்தித்தானே நான் யவன வீரர்களிடமிருந்து தப்பி வந்தேன். அதே தந்திரத்தை கையாண்டிருந்தால் பூம்புகார் விஷயத்திலும் அவர்கள் கையை தேக்கியிருக்கலாமே என்றான் இளஞ்செழியன். மங்கலான அகல் விளக்கொளியில் சிறு கண்கள் பளபளக்க படைத்தலைவனை நோக்கிய அடிகள் சொன்னார். படைத்தலைவரே, உமது வீரத்தை பற்றியோ கண்களின் கூர்மையை பற்றியோ எனக்கு சந்தேகம் சிறிதும் இருந்ததில்லை. ஆனால் இன்றிரவு பூவழகியை கண்ட உணர்ச்சி பெருக்கால் உமது கண்கள் பார்வையிழந்து விட்டன. காதலன் குருடன் என்ற தமிழ் பழமொழியை மெய்ப்பித்து விட்டீர். டைபீரியஸின் நிழல் கூடத்தின் வெளித்தாழ்வாரத்தில் விழுந்தவுடனேயே நான் எச்சரிக்கையடைந்தேன். அவன் கதவின் மறைவில் வந்த பின் என் கண்கள் சாளரத்தை துளாவின.
யவனர் இருவர் கையில் கட்டாரிகளுடன் நின்றிருந்தார்கள். டைபீரியஸ் எதற்கும் தயாராக வந்திருந்தான். நீர் சிறிது எதிர்பார்ப்பை காட்டியிருந்தால் சாளரத்தின் மூலம் இரு கட்டாரிகளில் ஒன்று உமது மார்பிலும் இன்னொன்று என் மார்பிலும் பாய்ந்திருக்கும். இருவரும் மேலுலகை அலங்கரித்திருப்போம். ஆனால் அதற்கு வேளை வரவில்லை. ஆகையால் தான் ராணியை போக விட்டேன். தவிர டைபீரியசுடன் இரண்டு வீரர்கள் தான் வந்திருப்பார்கள் என்று என்ன நிச்சயம்? ஆசிரமம் ஒருவேளை சூழப்பட்டிருக்கலாம். அவன் பூவழகியை பார்த்த பார்வையும் எனக்கு பெரிதும் சந்தேகமாயிருந்தது. எதற்கும் நாம் மடத்திலிருந்து சீக்கிரம் தப்பிச் செல்ல வேண்டும் என்று மட்டும் தீர்மானித்துக் கொண்டேன் என்றார் பெருமானந்தர். அடிகள் சொன்னதை கேட்ட இளஞ்செழியன் மட்டுமன்றி பூவழகியும் பிரமித்து நின்றாள். அவர்கள் பிரமிப்பை சட்டை செய்யும் நிலையில் இல்லாத பெருமானந்தர் அடுத்த அறைக்கு மீண்டும் சென்று பெரும் பட்டாக்கத்தியுடன் திரும்பி வந்து அதை இடது கையால் சிறிது கூர்ப்பாக்கவும் முனைந்தார். அடிகள் சண்டைக்கு ஆயத்தம் செய்து கொள்கிறார் என்பதை தெரிந்து கொண்ட இளஞ்செழியனும் தனது வாளை உருவி கையில் பிடித்து கொண்டான். வலது கையில் வாளையும் இடது கையில் அகல் விளக்கையும் எடுத்துக்கொண்ட அடிகள், படைத்தலைவரே, நான் முன்னால் செல்கிறேன், நீர் கடைசியில் வாரும். நம் இருவருக்கும் இடையில் பெண்கள் வரட்டும். பின் தொடருபவர் யாராயிருந்தாலும் தாட்சண்யமின்றி வெட்டி தள்ளுங்கள். இன்பவல்லி, இந்த துணி மூட்டையை நீ எடுத்துக்கொள் என்று உத்தரவிட்டு முன்னே நடந்தார் அடிகள். அடிகளே என்று படைத்தலைவன் அவரை சற்று தடை செய்தான். ஏன் என்றார் அடிகள். வாயிலில் வீலென்று சத்தம் கேட்டதே, அதை சொல்கிறீரா? ஆமாம், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். யாரையாவது கொன்று போட்டிருந்தால் அங்கு சாகக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அப்படியானால் அந்த கதறல்? என் சீடன் கத்தியிருக்கிறான். சீடனா? ஆமாம், பூவழகி செய்தி கொண்டு வந்தவுடனேயே சீடர்களை நாலு பக்கத்திலும் காவல் போட்டேன். ஆபத்து வந்தால் அலறும்படியும் சொல்லி வைத்தேன். டைபீரியஸ் அவனை கொன்றுவிடப் போகிறானே. என் சீடர்கள் அப்படி எளிதில் சாகக்கூடியவர்கள் அல்ல படைத்தலைவரே. அப்படியே இருந்தாலும் நாம் என்ன செய்ய முடியும்? நாட்டு நன்மைக்கு அவர்கள் செய்ய வேண்டிய தியாகம் அது என்று சர்வ சாதாரணமாக கூறிவிட்டு மேற்கொண்டு பேசாமல் பெருமானந்தர் முன்னே வழிகாட்டிச் சென்று அடுத்த அறையில் தரையில் உட்கார்ந்து கீழே இருந்த இரும்பு கதவை திறந்துவிட்டு அடியில் தெரிந்த படிகளில் இறங்கினார். சுரங்க வழி மிகச் சுத்தமாக வைக்கப்பட்டிருந்ததைக் கண்ட இளஞ்செழியன் பெருமானந்தர் எந்த சமயத்திலும் எதற்கும் தயாராக இருந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு, அடடா, இவர் துறவரம் பூணாமல் இருந்தால் நாட்டுக்கு எவ்வளவு நன்மையாக இருக்கும் என்று எண்ணினான்.
சுரங்கப் பாதையின் சுத்தத்தை கவனித்த பூவழகியும் ஆச்சரியத்தால் தன் விழிகளை அகல விரித்து, அடிகளே, இது இருப்பது எனக்கு இத்தனை நாள் தெரியாதே என்றாள். எல்லோருக்கும் தெரிந்துவிட்டால் இந்த பாதைக்கு அவசியமே இருக்காதே பூவழகி என்று பதில் சொன்ன பிருமானந்தர் நீண்ட நாள் பழக்கத்தில் ஏதோ மடத்தில் நடமாடுவது போலவே அந்த சுரங்க வழியில் நடந்து சென்றார். சுமார் ஒன்றரை நாழிகைக்கு மேலாக கீழும் மேலும் இறங்கி ஏறிய பின்பு தலைக்கு மேலே தெரிந்த ஒரு பெரிய இரும்பு கதவை இரு கைகளாலும் நகர்த்திய அடிகள் அதன் மேல்தட்டை தாவி பிடித்து வெகு லாவகமாக ஏறியதன்றி பெண்கள் கைகளை பிடித்து தூக்கி ஒவ்வொருவராக மேலே ஏற்றியும் விட்டார். கடைசியாக இளஞ்செழியனும் மேல்தட்டை தாவி பிடித்து ஏறி தரையில் காலை வைத்து நிமிர்ந்து நிற்பதற்கும் மணிவண்ணன் கோட்டத்து பெரிய மணிகள் பொழுது புலர்வதை உணர்த்த டான் டான் என பெரிதாக ஒலித்ததற்கும் சரியாயிருந்தது. சுற்றுமுற்றும் இருந்த பாறாங்கல் சுவர்களையும் எதிரே தெரிந்த முதுகுப்புற பிம்பங்களையும் கண்ட இளஞ்செழியன் மணிவண்ணன் கோட்டத்தின் கற்ப கிரகத்தில் தானும் மற்றவர்களும் இருப்பதை உணர்ந்து கொண்டு, அடிகளே, இது கற்ப கிரகம் அல்லவா என்று வினவினான். ஆமாம் படைத்தலைவரே, இதற்கும் அடியவன் மடத்திற்கும் சுரங்கம் இருக்கிறது. சன்னிதானமாயிற்றே. உலகமே ஆண்டவன் சன்னிதானம் படைத்தலைவரே. இந்த கற்ப கிரகமும் உலகத்தில் ஒரு இடம். இந்த சுரங்கத்தை மன்னர்கள் தப்புவதற்காக கட்டியவர் ஒரு மகான். அந்த மணிவண்ணன் சிலையையும் கோட்டத்தையும் தீர்மானித்த என் தந்தைதான் இந்த சுரங்கப்பாதையையும் சிருஷ்டித்தார். தங்கள் தந்தை ஒரு சிற்பியா? ஆமாம் படைத்தலைவரே, எங்கள் பரம்பரையே சிற்பிகள் பரம்பரைதான். ஆனால் தாங்கள் ஏன்? நானும் சிற்பிதான். ஆனால் அந்த தொழிலுக்கு நேரமில்லை என்று கூறிய பிருமானந்தர் மேற்கொண்டு பேசாமல் கையிலிருந்த மூட்டையை அவிழ்த்து பல காவி உடைகளை எடுத்து ஒவ்வொருவருக்கும் அளித்து அதை அணிந்து கொள்ளுங்கள் என்று உத்தரவிட்டு, பூவழகி, நீயும் உன் சேடிகளும் அப்படி பிராட்டியின் சிலைப்பக்கம் செல்லுங்கள் என்று மறைவான இடத்தையும் சுட்டிக்காட்டினார். பெண்கள் சென்றதும் பிருமானந்தர் இளஞ்செழியனை நோக்கி, படைத்தலைவரே, பண்டார உடைகளை சீக்கிரம் அணியுங்கள். கதவு திறக்க இன்னும் அரை நாளிகையே இருக்கிறது. கதவு திறக்கும் நேரத்தில் நாம் கதவு மறைவில் நின்று கொண்டு விட்டால் மணிவண்ணனுக்கு பூச்சொரியும் அடிகளார் திருக்கூட்டம் கும்பலாக உள்ளே நுழையும். அந்த கும்பலில் நாமும் கலந்து கொள்ளலாம்.
அவர்கள் வெளியே செல்லும் போது மாற்று உடையில் நாமும் செல்லலாம் என்று தமது திட்டத்தை விவரித்தார். அடிகளின் ஏற்பாடுகளைக் கண்டு வியந்து போன படைத்தலைவன் பதிலேதும் சொல்லாமல் உடைகளை மாற்றிக்கொண்டான். பூவழகியும் தோழிகளும் சந்நியாசினிகளாக மாறியதும் தமது கத்தியையும் இளஞ்செழியன் கத்தியையும் மட்டும் வைத்து கொண்ட பிருமானந்தர் பெண்களின் துணி, நகை, இளஞ்செழியனின் ஆடைகள் ஆகியவை அனைத்தையும் மூட்டையாக கட்டி சுரங்கப்பாதையிலே எறிந்து இரும்பு கதவையும் மூடியதன்றி அடுத்து நடந்து கொள்ள வேண்டிய முறைகளைப் பற்றி பெண்களுக்கும் சொல்லிக் கொடுத்தார். பொழுது புலர்ந்தது. மணிவண்ணன் கோட்டத்தின் உதய தாரைகள் இன்பமாக ஊதப்பட்டதால் மதில்கள் எங்கும் எதிரொலி செய்து ஊரையே நாதமயமாக்கிக் கொண்டிருந்தன. அடிகளார் திருக்கூட்டம் பெருங்கூட்டமாக உள்ளே நுழைந்தது. மணிவண்ணனுக்கு மலர்ச்சொரிந்து பல்லாண்டு பாடியது. எல்லோருக்கும் ஒருபடி உயர்ந்த குரலில் பிருமானந்தரும் பெருமாளுக்கு வாழ்த்து பாடிய போது அவர் கஷாய உடையிலேயே மறைந்திருந்த பெரும் பட்டாக்கத்தி கூட ஆனந்தத்தால் சற்றே அசைந்தது. பூசை முடிந்து திரும்பிய அடிகளார் திருக்கூட்டத்தோடு கலந்து கோவிலை விட்டு வெளியேறிய பிருமானந்தர் கூட்டமும் மற்றவர்களோடு நாமாவளி பாடிக்கொண்டு வீதியில் சென்றது. வீதியின் மூலையொன்றில் திரும்பியதும் பிருமானந்தர் தனித்து விலகி மற்றவர்களையும் விலகும்படி சைகை செய்ததன்றி சற்று தூரத்தில் வேகமாக அவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த இரட்டை புரவி ரதம் ஒன்றில் எல்லோரையும் ஏறும்படி கண்களால் ஜாடையும் செய்தார். ரதத்தை செலுத்தி வந்தவனும் அடிகள் ஜாடையை புரிந்து கொண்டு ரதத்தை ஒரு பக்கமாக நிறுத்தவே எல்லோரும் ரதத்தில் ஏறிக்கொண்டார்கள். எல்லோரும் ஏறியதும் கடைசியாக தாமும் ஏறிக்கொண்ட பிருமானந்தர், அப்பனே, படகு துறைக்கு ஓட்டு, புரவிகள் ஆமை நடையில் செல்ல வேண்டும் என்று உத்தரவிடவே ரதமும் கனவேகமாக பாதையில் தூள்பறக்கச் செல்லத் தொடங்கியது. ரதம் செல்லத் தொடங்கியதும் இனி பயமில்லை என்ற காரணத்தால் ஆழ்ந்த யோசனையில் இறங்கிவிட்ட பிருமானந்தர் மனம் மட்டுமன்றி மற்றவர்கள் மனமும் முதல் நாள் இரவின் நிகழ்ச்சியில் ஈடுபட்டு பலதரப்பட்ட எண்ண அலைகளால் தாக்குண்டு கிடந்ததால் படகு துறைக்கு செல்ல வேண்டிய அந்த ரதம் பாதை திரும்பி வேறு மார்க்கத்தில் வெகு வேகமாகச் செல்ல முற்பட்டதை யாருமே கவனிக்கவில்லை.